ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது Manitha Manitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், முன்னால இந்த இது இது தொடர்பான செய்திகள் வந்தது. நாடாளுமன்றத்தினுடைய பாதுகாப்பு மக்களவை தலைவருடைய பொறுப்புல தான் இருக்கணும், அது உள்துறை அமைச்சர் கையில போகக்கூடாது அல்லது அரசின் கைக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விவாதங்கள்லாம் வந்தது. ஆனா அதனுடைய இம்ப்ளிகேஷன்ஸ் என்னங்கிறத பற்றி பொதுவாக புரியல. ஆனா இப்போ சிஐஎஸ்எஃப் ஃபோர்ஸஸ் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள இரண்டு அவைகள்லையும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. நாடாளுமன்றத்துக்குள்ள இருக்கிறாங்க சிஐஎஸ்எஃப் ஆபீசர்ஸ் வீரர்கள். அது கிட்டத்தட்ட நாடாளுமன்றத்தை உள்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது போல ஒரு தோற்றத்தை கொடுக்குது அப்படின்னு காங்கிரஸ் கட்சியிலிருந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. மாநிலங்களவையினுடைய துணைத் தலைவர் பொறுப்புல தான் இருக்கணுமே தவிர அரசின் கைக்குள்ள அது போகக்கூடாது, உள்துறை அமைச்சர் கைக்குள்ள அது போகக்கூடாதுன்னு கார்கேயும் கடுமையாக பேசுறாரு. நாடாளுமன்றத்தினுடைய செயல்பாட்டையே இது ஒரு விதமான அச்சுறுத்தலுக்குள்ள வைத்திருக்கும் விதமாக இருக்கு அப்படின்னு பிற ஜெயராம் ரமேஷ் மாதிரியான தலைவர்கள் பேசுறாங்க. ஒரு புரிந்து கொள்றதுக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிறத கெஸ் பண்றதுக்குமே கொஞ்சம் கடினமாக இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இது வந்து வரம்பு மீறிய செயல். திருச்சி சிவா இன்னொன்னு பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. பெண் உறுப்பினர்களை வந்து இந்த சிஏஎஃப் ஜவான்ஸ் வந்து இழுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு காரியம். நாடாளுமன்றத்துடைய பாதுகாப்பு நாடாளுமன்ற அவைத்தலைவர் கீழே தான் இருக்கணும், வேற யாரு கீழே இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு மூணு பேர் இருக்காங்க, எக்ஸிக்யூட்டிவ் இருக்காங்க, அசம்பிளி இருக்காங்க, அதே மாதிரி லெஜிஸ்லேட்டிவ், அதே மாதிரி ஜுடிஷியரி இருக்காங்க. இவங்க மூணு பேர் they are independent of each other. அது இங்க வந்து உள்துறை அமைச்சர் சொன்னான்னு சொல்லி அப்ப அதை நான் நேத்தே நம்ம சேனல் இன்னொரு சேனல்னு தெரியல, நான் நேத்தே கேள்வி கேட்டேன். இது வந்து அனுமதி வாங்கினாங்களா? இவர் வந்து அவைத்தலைவர் வந்து அனுமதி கொடுத்தாரா நீங்க வந்து சிஆர்பிஎஃப்ஓ அல்லது சிஎஃப்ஓ உள்ள வர்றதுக்கு? அப்போ என்ன காரணத்துக்காக கொடுத்தாரு? என்ன சூழ்நிலை இருந்தது? அவங்க இங்க உள்ள வர்றதுக்கான சூழ்நிலை என்ன இருந்தது? இதெல்லாம் விளக்கணும். It's a threat to democracy. இது எல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு ஆபத்து. இப்படித்தான் மெது மெதுவா வருவாங்க. இந்த செகண்ட் வேர்ல்டு வார் பத்தி சொல்லுவாங்க, மியூனிச்சில் வந்து ஹிட்லர் நுழைஞ்ச போதே அவனை நிப்பாட்டி இருந்தா இரண்டாவது உலக மகாயுத்தம் நடந்திருக்காதும்பாங்க. அது மாதிரி சில விஷயங்கள் வந்து ஆரம்பத்திலேயே வந்து முளையிலேயே கிள்ளி எறியணும். இந்த மாதிரி வந்து அந்த போலீஸை கூட்டு வர்றது, இந்த போலீஸை கூட்டு வர்றதுங்கெல்லாம் ரொம்ப தவறான காரியம். இப்போ பார்லிமெண்ட் மேல ஒரு அட்டாக் நடந்தபோது they had to beef up the security of the parliament. அந்நியாரம் என்ன சொன்னாங்க, நீங்க ஐபிஎஸ் ஆபீசரை டெபுடேஷன்ல கூட்டு வரலாம், கூட்டு வரலாம். ஆனா அவங்க ஃபங்க்ஷன் பண்றது வந்து அவைத்தலைவருக்கு கீழே ஃபங்க்ஷன் பண்ணணும். அவங்க இண்டிபெண்டா வந்து ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. இப்போ எலெக்ஷன் நான் சொல்லியிருக்கேன், எலெக்ஷன் நடத்தும் போது நாங்க ராணுவத்தை கூப்பிடுவோம். ஆனா ராணுவம் வந்து நான் டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு கீழே தான் பணிபுரியணும். சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கான்செப்ட். எப்படி இங்க வச்சிருக்கோமோ அது மாதிரி நாடாளுமன்றத்திற்குள் வந்து அந்த அவைத்தலைவருடைய கண்ட்ரோல்ல தான் எல்லாருமே இருக்கணும். அதுதான் சட்டம். இவங்க சிஎஸ்ஓ முதல்ல எப்படி வந்தது, எதுக்காக வந்தது, இந்த ரெண்டு முக்கியமான கேள்விகள். அடுத்து ரிஜு வந்து சொல்லியிருக்காரு, அது இன்னும் பயங்கரம். அவர் சொல்றாரு, இப்படி தொடர்ந்து நீங்க வந்து கூச்சல் போட்டு சபையை நடக்க விடாம இருந்தீங்கன்னா நாங்க பாட்டுக்கு எல்லா மசோதாவையும் பாஸ் பண்ணிடுவோம், விவாதமே இல்லாம பாஸ் பண்ணிடுவோம். இதுக்கு எதுக்கு நாடாளுமன்றம்? பேசாம எல்லாத்தையும் எழுதி கொடுத்து பிரசிடென்ட்டை வந்து கையெழுத்து வாங்கிட்டு போயிட வேண்டியதானே. அப்ப நாடாளுமன்றத்துல வந்து the right to டிசென்ட்ங்கிறத இவங்க இப்ப ஏற்க மாட்டாங்க. நீங்க கலாட்டா எதுக்கு கலாட்டா பண்றாங்க? நீங்க வந்து இதை பத்தி எஸ்ஐஆர், பீகார் எஸ்ஐஆர் பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னா இவங்க டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்? மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இருக்காதுல்ல.
ஆமா, வேறு என்னவோ ஒரு சிக்கல் அங்க தெரியுது சார்.
அந்த
அது என்ன மாதிரி
கண்டிப்பா தெரியுதுங்க. நான் தான் சொல்றேன்ல, அதாவதுங்க எலக்டரல் ரோல் இது வரைக்கும் எப்படி இருந்தது? ஒரு பிரிண்டட் எலக்ட்ரல் ரோல் இருக்கும், அதுல வந்து மாறுதல்கள் ஏற்படுத்தப்படும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் உங்களுக்கு வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனும் நடக்குது, அசம்பிளி எலெக்ஷன் நடக்குதுன்னு வைங்க. அப்ப ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினேழு இறுதியில, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி பதினேழு இறுதியில ஒரு டோர் டு டோர் சர்வே நடத்திட்டு இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த அஞ்சு இந்த நாலு வருஷத்துல வந்து யாராவது இந்த இடத்த விட்டு போயிருக்காங்களா, அட்ரஸ் இல்லாம போயிருக்கா, வேற இடத்துக்கு போயிருக்காங்களா, யாராவது இறந்து போயிருக்காங்களா, புதுசா யாராவது வந்திருக்காங்களா, இதுதான் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் பேசிக்கலி. அப்ப இது இன்க்ளூஷன் அண்ட் எக்ஸ்க்ளூஷன் ரெண்டுமே நடக்கும். புதுசா வந்தவங்களை வந்து சேர்த்துக்கிறதும், இறந்து போனவங்களை வந்து அல்லது இன்னொரு ஊருக்கு போயிட்டவங்களை வந்து அது வந்து நீக்கிறதும் நடக்கும். நடத்துனதுக்கு அப்புறம் அதை டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல்னு சொல்லுவோம். Again let me tell you, ஒரு பிரிண்டட் எலக்ட்ரல் ரோல் இருந்தது, அதுல இந்த மாறுதல்கள் எல்லாம் செய்யப்பட்டன. அதுக்கப்புறம் மாறுதல் செஞ்சதுக்கு அப்புறம் அதை டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல்னு சொல்லி அதை பிரிண்ட் பண்ணி பொலிட்டிக்கல் பார்ட்டி எல்லாருக்கும் அந்த காப்பியை கொடுத்து மக்களுக்கு வந்து ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ டைம் கொடுப்போம். உங்களுக்கு இந்த எலக்ட்ரல் ரோல்ல கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் தான் நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு. அதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் சொல்லுவாங்க, மக்களும் சொல்லுவாங்க. அதை ரீவெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் எலக்ட்ரல் ரோல் வந்து ஃபைனல் ஆகும். இப்ப நடக்கிறது என்ன, எல்லாரையும் நீ வந்து ஆன்லைன்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணுன்னு சொன்னாங்க. அப்போ ஆன்லைன் ரிஜிஸ்டர் பண்ணாங்க சொன்னாங்களே, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ரிஜிஸ்டர் பண்ணல. அப்போ இன்னைக்கு இவங்க புதுசா ஒரு எலெக்ஷன் ரோலை கொண்டு வர போறாங்க. எலெக்ஷன் கமிஷன் புதுசா,
பழைய டாக்குமெண்ட்ல இருந்து திருத்தங்கள் இல்ல.
ஆமா புதுசா ஒரு எலெக்ஷன் ரோல் கொண்டு வர போறாங்க. அதுல நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்ணல, அதனால நீ காலி. ஏன்னா அல்ல ஆன்லைன்ல அப்ளை பண்ண தெரிஞ்சவன் எத்தனை பேர் இருக்கான்?
அரசு நிர்வாகம் எப்படி நடத்தணும்னா, அது முக்கியமான இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா இது வந்து ஜனநாயகத்துடைய அடிவேர், ஆணிவேர். இதுல மக்களுக்கு எது ஏற்ற செய்ய இயலுமோ அந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நீங்க எலக்ட்ரல் ரோலை வந்து கம்ப்ளீட்டா வந்து கொண்டு வரணும். இது வரைக்கும் அப்படிதான் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க ஆன்லைனு அதுன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, மாநில எழு டிக்கெட்டு புக் பண்றதுக்கே வந்து ஆன்லைன்ல புக் பண்றதுக்கு வந்து ஏஜென்சி இருக்காங்களே, ரயில்வே டிக்கெட் புக் பண்றதுக்கு எத்தனை பேர் அவங்களா பண்ணிக்க முடியும்? அப்ப இந்த மாதிரி நேரத்தில் வந்து because not many people are I T literate இந்த நாட்டில் வந்து. அப்ப இது வந்து அடிப்படையிலேயே தப்பு. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீங்க காலி பண்ணிட்டு அவங்க வந்து ஏன்னா அவங்க அப்ளை பண்ணல, நீ அப்ளை பண்ண தெரியாம இருந்திருக்கலாமே. முதல்ல இந்த ஒரு சிஸ்டத்தை இன்ட்ரோடியூஸ் பண்ணதே தப்பு. வளர்ந்து விட்ட நாடாகிய அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல இன்னைக்கு வரைக்கும் பேலட் பேப்பர் தானே இருக்கு. நீங்க இவிஎம் முதல்ல கொண்டு வந்து நல்ல நினைப்போடு, நோபடி டவுட்ஸ், நல்ல நினைப்போடு தான் கொண்டு வந்தீங்க. ஆனா அதுல வந்து தவறு நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்ன, தவறு நடந்ததாங்கிறது கேள்வியே கிடையாது. தவறு நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னாலே அதை டிஸ்கார்ட் பண்ணணும். அதை பண்ண மாட்டேன்னு சொல்லி விடாப்படியா பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதனால இதுகெல்லாம் தவறு. இதை தவிர அவர் ஒரு ஆட்டம் பாம் கையில இருக்குன்னு சொல்லி ராகுல் காந்தி பேசியிருக்காரு. ஒன்றரை லட்சம் பேர், மொத்தம் ஆறு லட்சமோ ஆறு லட்சமோ உள்ள ஒரு தொகுதியில ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் வந்து போகஸ் அப்படின்னு அவரும் சொல்றாரு.
ஆமா,
அதுக்கு ப்ரூஃப் கூட ப்ரூஃப் பார்க்கணும் நம்ம. யாரோ ஒருத்தர் சொன்னான்னு முழுசா ஏத்துக்கல நான். ஆனா சரியான ப்ரூஃப் கொடுத்தாருன்னா அது கவர்மெண்ட் ரெஸ்பாண்ட் பண்ணணும்.
ஏத்துக்கல.
இன்னைக்கு வந்து இவரை வந்து நீ உண்மையான இந்தியனானு கேள்வி கேட்கறது, இந்த கேஸ்ல மாட்டி விடுறது எல்லாமே இவரை பேச விடாம அடக்கி விடணுங்கிறதுக்காகத்தான். ஒவ்வொரு தரம் அப்படித்தான். இவர் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்புனாருன்னா உடனடியா நீங்க என்ன அதானியை பத்தி பிரச்சனை எழுப்புனீங்க, அடுத்து உங்க மெம்பர் பதவியே காலி ஆயிடுச்சு, சட்டப்படி தானே பண்ணோம். இவரும் சட்டப்படி தான் போனாரு. கீழ் கோர்ட்டு நாங்க காலி பண்ணது காலி பண்ணதான் நாங்க. உயர் நீதிமன்றம் அதுதான் சொன்னாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் இல்லை, இது சரியா நடக்கல, go for another fresh hearing. Fresh ஹியரிங்னு சொன்னாங்கல்ல, அதுக்கப்புறம் ஏன் அந்த பேச்சே வரமாட்டேங்குது? இவங்க பக்கம் தப்பு இருக்கிறதுனால தானே. ராகுல் காந்தி believe the judiciary of this nation, do you believe? அதனால இவங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை வந்து ஸ்லோ பாய்சனிங் அப்படின்னு முதல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ பாய்சனிங் ரேட்டு கூடிக்கிட்டு இருக்கு போல. சிஎஸ்எஃப் அனுப்புறது பார்லிமெண்ட்டுக்குள்ள, இதெல்லாம் வந்து
இருபது வருஷமா
அதாவது மழை பெய்யறதுக்கு மழை மழை த- மழை த- சட சடன்னு பெய்யும் போதுதான் மழை அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா விவரம் தெரிஞ்சவங்க என்ன சொல்லி என்ன செய்வாங்க? மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றும் இங்கும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்ப்படு சொறித்தவளை கூப்பிடுகுதே. இதெல்லாம் மழை வர்றதுக்கான அடையாளம்னு விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்ப அதுதான் நடக்குது. சின்ன சின்ன விஷயமா நினைக்கிறது எல்லாமே வந்து கடைசியில் ஒட்டுமொத்தமா ஜனநாயகத்தை காலி பண்ணிடும்.
அது உள்துறை அமைச்சர் பேசியதுக்கும் அது கனிமொழி எம்பி ரியாக்ட் பண்ணிருக்காங்க சார். அதுவும் ஒரு செய்தியாக இருக்குது.
ரொம்ப நல்லா ரியாக்ட் பண்ணிருக்காங்க. ரொம்ப நல்லா ரியாக்ட் பண்ணிருக்காங்க.
இருபது வருஷங்கள் ஆனாலும், ஆமா இருபது வருஷங்களானாலும்
மக்கள் எங்களை இருபது வருஷங்கள் ஆனாலும் எதிர்க்கட்சியாக இருக்க சொன்னால் இருப்போம். ஆனால் தேர்தல் கமிஷன் இருக்க சொன்னால் இருக்க மாட்டோம்.
இருப்போம்
இதை விட எப்படி சொல்ல முடியும்?
இருக்கலாம்.
<laughs>
தேர்தல் கமிஷன் கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அதுவும் வந்து அரசின் ஆணைகளுக்கு உட்பட்டு செயல்படுகிறதோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு தேர்தல் ஆணையம் செயல்பட வேண்டும்னு ஊடகங்கள்ல தலையங்கம் எழுதுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கு சார். உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் போன்ற நீதித்துறையை சார்ந்தவர்கள் வந்து ராகுல் காந்தியை பார்த்து நீங்க உண்மையான தேசபக்தராக இருந்தால் இப்படி பேச மாட்டீங்கன்னு சொல்றாங்கன்னா அது அவங்க துறையில அவங்க வந்து அத்துமீறுகிறார்கள் அப்படிங்கிற பொருளாகுது.
மிக மிக ஆமாம். இந்த நாட்டுடைய நாடாளுமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் அவரை பார்த்து நீ உண்மையான இந்தியனான்னு கேள்வி கேட்டால் எவ்வளவு கீழ்த்தரமா இருக்கு. அதாவது எ- எவையெல்லாம் மாண்புமிகு பதவிகள் என்று இருக்கு.
அந்த அந்த கேள்விக்கு பின்னால என்ன லாஜிக் சார்?
அந்த கேள்விக்கு பின்ன என்ன லாஜிக்னா, நீ உண்மையான இந்தியன் இல்லைன்னு சொல்லி சொல்ல வர்றாரு. முதல்ல பிரியங்கா காந்தி கேட்டாங்க, உண்மையான இந்தியன் யாருன்னு கொஞ்சம் விளக்கம் கொடுங்களேன்னு கேட்டாங்க. சொல்லட்டுமே, விளக்கம் கொடுக்கட்டுமே. அதாவதுங்க, இந்த ஐவரி டவர்ல உட்காந்துக்கிட்டு இருக்கோம், நாங்க பேசினா நாங்க என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிற காலமெல்லாம் மலையேறி போச்சு. எல்லாருமே பொறுப்போடு இருக்கணும், பொறுப்போடு பேசணும்.
எதிர்கட்சிகளை என்ன வேண்டுமானாலும் சொல்லி திட்டலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்கல்ல. இந்திய பொருளாதாரம் செத்து போச்சு அப்படின்னு சொல்றவங்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட வரமாட்டேங்குது.
ஆமா. அடுத்து இன்னொரு கேள்வி நான் கேட்டேன், ஏற்கனவே கேட்டேன்.
ஆப்போசிஷன்
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து சைனா எடுத்துக்கிட்டுச்சுன்னு சொன்னபோது நீங்க இந்த கேள்வியை கேட்கறீங்களே, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு. அந்த கட்சியை சேர்ந்த, ஆளுங்கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் மூவாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் என்னமோ அவர் சொன்னாரு, சைனீஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க, Modi வந்து பயந்துகிட்டு சும்மா இருக்காருன்னு சொன்னாரு. அடுத்து ஜெய்சங்கர் எது இவர் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. சைனீஸ் வந்து நம்முடைய லடாக்லயோ அருணாச்சல் பிரதேஷ்லயோ உள்ள ஒரு வில்லேஜ், ஒரு கிராமத்தை அவங்களுடைய மேப்ல கம்ப்ளீட்டா சைனீஸ் பேர் போட்டு பிரிண்ட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, அது அவங்க விருப்பம், அவங்க பண்ணிட்டு போறாங்க, இது என்ன ஒரு பதிலா? ஏங்க நான் கேட்கிறேன், மயிலாடுதுறை அப்படின்னு இருக்கிறத ஒரு கிரேக்க பேர் வச்சுட்டாங்கன்னு சொல்லி வைங்க, நம்ம வந்து சும்மா இருக்க முடியுமா? அது மாதிரி தானே இது.
வைக்கிறது யாருங்கிறத பொறுத்து தானே சார்.
ஆமா, எந்த ஊர்க்காரனா இருந்தாலும் எங்க ஊர் மயிலாடுதுறை எங்க ஊர் தானே, அதை நீ எப்படி இன்னொரு பேர் வைக்கிறேன்னு அந்நியாரம் கேட்க மாட்டோமா? அது மாதிரி தானே இதுவும்.
கேட்போம்.
அப்ப இவங்கெல்லாம் என்ன, அதாவது சைனீஸ் என்ன சொன்னாலும் பேசாம நாங்க தலையாட்டிக்கிட்டே இருப்போம்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு சைனா மேல என்ன பயம்? ஏன் நீங்க தான் உலகம் பூரா போய் நண்பர்களை தேடி வச்சிருக்கீங்களே, அந்த நண்பர்களை வச்சு அவங்களை கண்டம் பண்ண சொல்லுங்களேன். ஏன் யாருமே கண்டம் பண்ண மாட்டேங்கிறாங்க?
உலகம் முழுக்க நண்பர்கள்னு சொல்றீங்க, ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால கூட உலகம் முழுக்க ஒரு நேச நேசிக்கப்படும் நாடாக இருந்தது India. இப்போது அப்படி ஒரு நிலை இருக்கிறதாக தெரியலன்னு ஊடகங்கள்ல கட்டுரைகள் பார்க்க முடியுது சார். அப்படி என்ன சார் நடந்தது இப்போ ஐந்து ஆண்டுகள்ல?
The the test the the taste of the pudding is in the ஈட்டிங்னு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு. என் புட்டிங் பிரமாதமா, உப்புமா அவ்வளவு பிரமாதமா பண்ணியிருக்கேன் நான் சொல்லலாம், சாப்பிட்றவன் சொல்லணும்.
சரி
அது மாதிரி நமக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில ஒரு யுத்தம் வந்தது.
சார்.
மூணு நாடுகள் பாகிஸ்தானை வெளிப்படையா ஆதரிச்சாங்க. நம்மள ஒரு நாடு ஆதரிக்கல, கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க இவங்க நம்மளை ஆதரிச்சாங்கன்னு. இதை வந்து பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம்னு சொன்னாங்களே ஒழிய பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம்னு யாருமே சொல்லல. நமக்கு சப்போர்ட்டா வந்து யாருமே பேசல. பயங்கரவாதத்தை எல்லாரும் தான் எதிர்ப்பாங்க.
பஹல்காம் தாக்குதல்களுக்கு எதிரான குரல்களை நாடுகள் வெளிப்படுத்தின அப்படிங்கிறதோட தான் அது நிக்குதா சார்? அதுல
அவ்வளவுதான், அவ்வளவுதான். இப்ப பகல்காம்ல நம்ம மூன்று ஆளுங்கன்னு சொல்லி மூணு பேர் வந்து இவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க.
அவ்வளவுதான். அது
ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள்ட்ட சாக்லேட் இருந்துச்சு, பாகிஸ்தான் சாக்லேட் இருந்துச்சுங்கிறது ஒன் ஆஃப் the proof. அதை தவிர இதெல்லாம் அவங்களுடைய அரசுடைய ஆவணங்கள்ல இருந்தே நாங்க வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. அப்போ இது உண்மையா இருந்ததுன்னா உண்மையா இருக்கும்னு நான் நம்புறேன். நம்முடைய அரசு வந்து இவ்வளவு தூரத்துக்கு சொல்லும்போது இது இவங்க வெளி வெளியுறவுத்துறை மூலமா எல்லா நாடுகளுக்கும் சொல்ல வேண்டாமா? மும்பையில தாக்குதல் நடந்தபோது பாகிஸ்தான் தான் தீவிரவாதிகளை என்கரேஜ் பண்ணதுன்னு உலகம் பூரா நம்ம வந்து ப்ரூவ் பண்ணோம்ல. இப்ப ஏன் செய்ய முடியல? எந்த ஒரு பாகிஸ்தான் ஜெனரல் வந்து இதை இதை வந்து சப இந்த தீவிரவாதிகளை எல்லாம் ஆதரிச்சு பேசினாரோ அவருக்கு வந்து அமெரிக்க அதிபர் வந்து விருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப இதுல வந்து இப்ப நான் என் Modi என்னுடைய நண்பர், ஆனால் அமெரிக்கா தான் எனக்கு பிடிச்ச, இது பாகிஸ்தான் தான் பிடிச்ச நாடுங்கிற துணியில பேசுறாரு. இப்ப இங்க பேசுனாங்கன்னா இவர்கள் பாகிஸ்தான் மொழியை பேசுகிறாருன்னு சொல்லிடுறாங்க ராகுல் காந்தியை. ட்ரம்ப் எந்த மொழியை பேசுறாரு? ஏன் பேசக்கூடிய தைரியம் உங்களுக்கு இல்ல? அப்படி ஒண்ணு நம்ம வந்து கொலாப்சிபிள் எக்கானமி இல்லைல்ல. It's largest, one of the largest economies in the world. அது மூணாவது இடத்துக்கு போறோம், மூணாவது இடத்துக்கு போறோம்னு பெருமையா சொல்றோம்ல. நம்மளால ஏன் இது நிற்கும்? And our supplies are diversified. America மட்டும்தான் நம்ம கதின்னு இல்லையே. அமெரிக்காவுக்கு நம்ம பதிலடி கொடுக்க முடியுமே, வணிகத்தின் மூலம் பதிலடி கொடுக்க முடியுமே. ஏன் எதுவுமே செய்யாம இருக்கீங்க?
சரி, இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. பொருளாதாரம் தொடர்பாகவும் கான்ட்ரடிக்டரி கிளைம்ஸ் இருக்கு. அரசு ஒரு பக்கம் ஒரு ஒன்றை சொல்லுது, பிற நாடுகள் வேற விதமாக பேசுறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கு சார். போல்டா இன்டர்னலா டெசிஷன் எடுக்கக்கூடிய நபராக தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரதமரும் வந்து சில விஷயங்கள்ல முடிவெடுக்க முடியாமல் திணறுவது போலதான் தெரியுது. அதையும் எப்படி புரிந்து கொள்வதுன்னு தெரியல. அவங்க கட்சி தலைவர் பதவியை கூட அவங்களால இன்னும் ஃபில் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுல ஒரு தடுமாற்றம் அல்லது தயக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த குடியரசு துணைத் தலைவர் ராஜினாமா, அதற்கு பின்னால இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இன்னொரு குடியரசு துணைத் தலைவரை வெங்கையா நாயுடு மாதிரி உடனடியாக தேர்வு செய்வதற்கு இவங்களால முடியலையா? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சிக்கு வந்த உடனே குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் பதவி காலியாகும் போது வெங்கையா நாயுடுவை அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. அதற்கு பிறகும் இயல்பாக இவரை மேற்கு வங்க ஆளுநராக இருந்தவரை தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா இப்போ வந்து அந்த அந்த முடிவுலையும் ஏதோ ஒரு தயக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பார்லிமெண்ட்ரி நம்பரை பொறுத்து வரக்கூடிய தயக்கமா, இல்ல ஏதோ ஒரு விதத்துல முறையில் குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குதா? எப்படி சார்?
முறையில் குறைஞ்சிருக்கு. I am beyond question, I am the absolute அத்தாரிட்டிங்கிற மாதிரி பிரைம் மினிஸ்டர் இது வரைக்கும் தன்னுடைய கட்சியை பொறுத்த மட்டும் நாட்டை பொறுத்த மட்டும் தான் நடந்துகிட்டு இருந்தாரு. வெங்கையா நாயுடுவே வந்து இவருக்கு வந்து ரொம்ப திருப்திகரமான ஒரு வைஸ் பிரசிடென்ட்டா இல்லை அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவருக்கு வந்து சொல்றாங்க முதல்ல வந்து பிரசிடென்ட்ஸ் போஸ்ட் வந்து, ஏன்னா அவர் வந்து வைப்ரண்ட் சென்ட்ரல் மினிஸ்டர் இருந்தார்.
இல்ல
அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நான் பவர்ஃபுல் வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட் போறதுன்னா அவருக்கு வந்து இது வந்து அந்த அஷூரன்ஸ் கொடுத்தாங்க, அடுத்த பிரசிடென்ட் நீங்க தான் சொல்லி.
இருந்தார்
ஏன்னா ஒரு கன்வென்ஷனும் இருந்தது, ரொம்ப நாளாக அந்த கன்வென்ஷன் இருந்தது. காங்கிரஸ் அதை ஃபாலோ பண்ணாங்க. பிரைம் மினிஸ்டர் வந்து நார்த் India வை சேர்ந்தவராக இருக்கிறதுனால வைஸ் பிரசிடென்ட் வந்து இந்திய தென்னிந்தியாவை சேர்ந்தவராக ரொம்ப நாள் அவங்க அதை வச்சிருந்தாங்க, அந்த இதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன், வி வி கிரி, ஒரு ஜாகி ஒரு சஞ்சீவ் ரெட்டி, வரிசையை சொல்லிட்டு போகலாம். இவங்க வந்து அதை வந்து ஃபாலோ பண்றாங்களோன்னு நினைச்சோம். அங்க வந்து இவர் Modi வந்து பிரைம் மினிஸ்டர் இருக்கார், வெங்கையா நாயுடு கொண்டு வந்திருக்காங்கன்னு. ஆனா வெங்கையா நாயுடு இவர் சொல்றபடியெல்லாம் தலையாற்றவராக இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். வெங்கையா நாயுடு இவரோட சீனியர் லீடர் BJP யில வந்து, அதுவும் ஒரு காரணமா இருந்திருக்கலாம்.
சீனியர் லீடர்
அதனால அடுத்து வந்து தான் சொல்றதை அப்படியே கேட்கிறவரா இருக்கணும்னு சொல்லி விரும்பி இருக்கலாம். இவரை கொண்டு வந்தாரு. ஆனா இவர் வந்து இவர் சொல்றது அத்தனையுமே கேட்டு நடக்கிற மாதிரி இல்லையே. ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்ல இருக்கும் போதுங்க அந்த போஸ்ட்டுக்குரிய ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க, அதை கண்டிப்பா கொடுத்தான் தீரணும். அது கொடுக்காம சில பேர் பிஹேவ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வெளியில நம்ம கேள்விப்படுறோம். அதெல்லாம் அந்த கோபத்துல தான் அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாருன்னு. இப்போ இவங்களுக்கு வந்து இவங்களுடைய கட்சி தலைவரையும் பன்னெண்டு மாசம் கழிச்சு எடுத்திருக்க வேண்டிய கட்சி தலைவரையும் இவங்க எடுக்கல. ரெண்டு இருபத்தி நாலு மாசம் நினைக்கிறேன், இரண்டு ஆண்டுகள் பதவி முடிஞ்சதுக்கப்புறம் எடுக்கல, முடிக்கல, முடிய முடியல. இவங்களால ஒரு ஆளை சூஸ் பண்ண முடியலன்னா என்ன அர்த்தம்? அப்ப யாரை சூஸ் பண்ணாலும் கட்சிக்குள்ள எதிர்ப்பு இருக்கு, முணுமுணுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப இதுக்கு முன்னாடி கட்சியில வந்து ஏகபோக சக்கரவர்த்தியாக இருந்த போது இப்ப அப்படி இல்லை. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அமெரிக்கன் பிரசிடென்ட். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவர் வந்து திரும்ப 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 இப்படி பேசிக்கிட்டே இருக்கார்ல, நான் தான் போற நிப்பாட்டினேன். அதாங்க அவர் பேசுறதுல உண்மை இல்லைன்னா எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. இவங்க சொல்றாங்க அதுல எந்த உண்மை இல்லைன்னு. இந்த போர் நிறுத்தத்தை முதலே அறிவித்தது யார்? இந்தியாவும் கிடையாது, பாகிஸ்தான் கிடையாது, யூஎஸ் பிரசிடென்ட் தான் இவங்க ரெண்டு பேருடைய போர் நிறுத்தத்தை முதல்ல இது பண்ணாரு, அனௌன்ஸ் பண்ணாரு.
கிடையாது.
எப்படி பண்ணாரு? அதனால இந்த கேள்விகள்லாம் எழும். தொடர்ந்து அவரும் சொல்லிட்டே இருக்காரு. இவர் என்ன சொன்னாலும் அவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, நான் தான் ட்ரேட் டாக்ஸ் எல்லாம் வச்சு த்ரெட் பண்ணி இவங்க வந்து ஒரு வழி கொண்டு வந்தேன் அது எப்படி ஓப்பனா சொல்றாரு. அப்போ இப்போ நம்முடைய இறையாண்மை பணிந்து கிடக்கின்றதா?
India வின் இறையாண்மை பணிந்து கிடக்கின்றதா? அமெரிக்காவிலிருந்து அச்சுறுத்தல் வருவது முதல் முறை அல்ல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிக்சன் தான் அச்சுறுத்தினாரு மிஸ்ஸஸ் காந்தியை. மிஸ்ஸஸ் காந்தி பதிலுக்கு பதில் சொல்லிட்டு வந்தாங்க. அவர் வந்து சொன்னார்ல, இருநூறு டேங்கர் வச்சிருக்கோம், இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி, உங்க இதை அடிச்சு நொறுக்கிறோம். இதே இந்த லாங்குவேஜ் அவர் பயன்படுத்தினார்னு ஹென்ரி கிசிஞ்சர் சொல்றாரு, அவருடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர். அதுக்கு மிஸ்ஸஸ் காந்தி சொன்னாங்களா அமைதியா, நட்பு நாடுகள் எங்களுக்கு ஆலோசனை தருவது அவர்களுடைய உரிமை, எல்லா ஆலோசனைகளையும் பெற்றுவிட்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானிப்பது எங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டார். ரொம்ப இதா எங்க ஊர் பாஷையில சொல்றதுன்னா போடா போ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான் நிக்சன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். வெளியில வந்து ஹென்ரி கிசிஞ்சரே கேட்கிறாரு, மேடம் இந்த அளவுக்கு ஹார்ஷா எங்க பிரசிடென்ட் பேசணுமான்னு. அதுக்கும் பதில் சொன்னாங்க, ரெண்டாயிரம் மைல் தள்ளி உட்காந்துக்கிட்டு காலனி மாதிரி எங்களை நடத்தின காலம்லாம் போயிருச்சு. ஏன் சொல்ல முடிஞ்சதில்ல? அந்நேரம் economically we were not this much strong அந்நேரம். அப்ப நம்ம பேச முடிஞ்சது. மிஸ்ஸஸ் காந்தி ஈகோட்டிஸ்டிக் லேடின்னு சொல்லுவாங்க, but they all admitted she identified India's ego with her own ego. அது யாருக்குமே சந்தேகம் கிடையாது. அவ்வளவு தைரியசாலியா வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க. இவர் ஏன் பேர் சொல்ல மாட்டேங்கிறாரு? Modi ஏத்தி இது ட்ரம்ப் ஏத்தி ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? அப்ப நாட்டு நலனை மீறி வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கின்றனவா இவர் பயப்படுவதற்கு அப்படின்னு கேட்பாங்கல்ல. எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்ல.
ஆமா, நாட்டு நலனை மீறி வேறு நலன்கள் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி ஒரு கேள்வியாகத்தான் சார் இருக்குது. இன்னும் ஒரே ஒரு செய்தி சார், அதை மட்டும் பேசிட்டு போயிடலாம் சார். Tamilnadu பெர்ஃபார்மன்ஸ், பொருளாதார ரீதியாக தமிழ்நாட்டினுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஒரு பதினான்கு ஆண்டு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் டபுள் டிஜிட்ல குரோத்தை காட்டியிருக்குது. பதினோரு பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது பர்சன்டேஜ் வளர்ச்சி அடைந்திருக்கிறது Tamilnadu அப்படின்னு Union Ministry of Statistics and Programme Implementation for various states அப்படின்ற அந்த நம்ம யூனியன் மினிஸ்ட்ரியில இருந்து தான் சொல்றாங்க.
ஆமா, அந்த பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியும் திமுக ஆட்சி காலத்துலதான் டபுள் டிஜிட் வந்தது. அந்நேரம் கலைஞர் இருந்தார் முதல்வர். இது பல பேருக்கு தெரியாது.
இது யூனியன் மினிஸ்ட்ரியில இருந்து தான் அதை சொல்றாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு நாங்க தான் காரணம், எங்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்த விஷயத்தினுடைய தொடர்ச்சி தான் இது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அங்கங்க பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த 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 விஷயங்களும் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்திகளும் தெளிவாக சொல்லுது. AIADMK ஆட்சி காலத்துல டபுள் டிஜிட் இருந்து, பதவி ஏற்கும் வருடத்துல அதிமுக ஆட்சி காலத்துல டபுள் டிஜிட்ல குரோத் இருந்தது. இப்ப திரும்ப அவங்க ஆட்சியில ஒரு டபுள் டிஜிட்ல குரோத்தே இல்லை. இப்ப திமுக ஆட்சி காலத்துலதான் மீண்டும் டபுள் டிஜிட்ல குரோத் இருக்கு அப்படின்னு அந்த ஹிந்து செய்தி சொல்லுது சார். இதை எப்படி ஏற்க மனமில்லாதவர்களுக்கு இதை எப்படி கவுண்டர் பண்ண முடியும்?
ஏற்க மனமில்லாதவர்கள் அப்படியே சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா முக்கியமான விஷயம், இதை Tamilnadu செய்தி விளம்பரத்துறை சொல்லலையே, இதை சொன்னது வந்து யூனியன் கவ யூனியன் கவர்மெண்ட்டுடைய புள்ளி விவரத்துறை இயக்ககம், த டைரக்டரேட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அவங்களும் சொல்றாங்க.
கவலைப்பட வேண்டிய தேவை சொல்லல.
அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க?
சொல்றாங்க.
அதுக்கப்புறங்க நீங்க கேட்கல ஏன் முதல் நாலு வருஷம் ஏன் இப்படி வரல?
நீங்க
இதுதான் முக்கியமான பாயிண்ட். அதாவது அன்னைக்கு வந்து போட்ட விதை, இவர் பதவி ஏற்ற உடனே போட்ட விதை இருக்கு பாருங்க. மாணவர்களுக்கு வந்து நான் முதல்வன், அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தது, ஒன்னொன்னா ஒன்னொன்னா விமன்ஸ் எம்பவர்மெண்ட். இப்ப விமன் எம்ப்ளாய்மெண்ட் India விலேயே பெர்சன்டேஜ் Tamilnadu டில் தான் அதிகமா இருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி நீதி கட்சி வந்ததுனால நூறு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட விதையினால் அந்த க்ரோ இன்டகிரேட்டட் குரோத், ஒருங்கிணைந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நிலை பெற்று நின்றதோ, அது மாதிரி இவர் ஆட்சிக்கு வந்த முதல் வருஷத்திலிருந்து இவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுடைய ரிசல்ட் தான் இன்னைக்கு. ஓவர் நைட்ல வந்துடல இது. நிச்சயமாக நம்முடைய முதல்வர் வந்து சொன்னோம்னா உடனடியாக தான் இது வச்சிருக்காங்க. திமுகவுடைய சங்கி. நான் அன்னைக்கு ஒருத்தர் கேட்டேன், ஏன் என்னை அவ்வளவு சின்ன ஒரு திமுகவுடைய அண்டா அப்படின்னு சொல்லுங்களேன், அது கூட எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். சங்கி திமுகவுடைய சொம்புன்னு சொல்றீங்களே, இது மூணு சொம்பு சொல்றீங்க, கொஞ்சம் பெருசா அண்டான்னு சொல்லுங்க. அதாவது இந்த முதலமைச்சர் இவர் முதல்வராக பதவியேற்ற முதல் நாளிலிருந்து அவருடைய சொல்லும் செயலும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர் முதல்ல வந்தோடனே என்ன சொன்னாரு, நான் எனக்கு ஓட்டளித்தவர்களுக்கு மட்டும் முதல்வர் அல்ல, எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்ந்துதான் நான் முதல்வர் என்பதை உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அடுத்து வந்து அவருடைய செயல் எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் இருக்கு. சொல்லும் செயலும் ஒன்னா தான் இருக்கு, அதுல சந்தேகம் இல்லை. Tamilnadu டின் மிகச்சிறந்த முதலமைச்சர்களில் ஒருவர் என்ற பெயர் பட வேண்டும், பெயர் பெற வேண்டும் அப்படிங்கிற ஆசை வந்து முதல்வருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். நேர்மையான ஆசை, அதை நேர்மையான வழியில் நிறைவேற்றணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. நான் இவருடைய ரெண்டாவது ஆண்டு நிறைவு விழாவில் வந்து என்னையும் ஒரு கட்டுரை எழுத சொன்னாங்க. நான் ஒன்று எழுதினேன், அதை கூட எடிட் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சு எடிட் பண்ணல. நான் சொன்னேன், இவருடைய கட்சி தோழர்களும் இவருடைய ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கும் அரசு பணியாளர்களும் இவரை சுற்றி இருப்பவர்களும் இவருடைய கனவினை நிறைவேற்றுவதற்கு இவருடன் சேர்ந்து உழைத்தால் தமிழகம் மிகச் சிறப்பான இடத்தை அடையும். அன்னைக்கு சொன்னதே தான் இன்னைக்கு சொல்றேன். As an individual, as a leader, as a C M, this man deserves all our appreciation. அதில் சந் குறையில்லாத அரசு எதுவுமே கிடையாது. இங்கேயும் குறை இருக்கு, அந்த குறையை நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணத்தான் செய்யறோம். ஆனா இந்த டபுள் டிஜிட் குரோத் வரும்போது பேசாம கண்ண மூடிட்டு போக முடியுமா? பேசத்தான் செய்யணும்.
நீங்க உண்மையான நடுநிலையாளராக இருந்தீங்கன்னா இதெல்லாம் கண்ணை மூடிட்டு போகத்தானே சார் செய்யணும்.
அதுதானே, அதான் சரியா சொன்னீங்க.
எல்லா அகராதிகள்லயும் பொருள் மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையான நடுநிலைன்னா என்ன, உண்மையான தேசபக்தினா என்ன, உண்மையான India இந்தியர்னா என்ன அப்படின்னு எல்லா எல்லா சொற்களுக்கும் பொருள் மா மாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
அந்த காலத்துல இவர் சொன்னார்ல, எம்ஜிஆர் படத்துல அடிக்கடி நான் கோட் பண்ணியிருக்கேன்ல, உப்புக்கல்லை எடுத்து அதை வைரம் என்று சொன்னால் அதை ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் உளறி என்ன கதறி என்ன தோழா, இங்கு ஒண்ணுமே நடக்கலையே ரொம்ப நாளான்னு வேதனைப்பட்டாரு.
இன்னும் எடு ஆ பட்டுக்கோட்டை
ஆனா இன்னைக்கு என்னன்னா, உப்புக்கல் எடுத்து வைரம்னு ஒருத்தர் சொன்னார்னா பத்து பேர் உனக்கு அறிவு இல்லையா, அது வந்து உப்புக்கல் தானே சொல்ற அளவுக்கு படிச்ச விவரமானவங்க இன்னைக்கு இருக்கிறாங்கிறது அவங்களுடைய வீக்னஸ். இல்லைன்னா எதையும் மக்கள்கிட்ட வந்து நம்ப வச்சிடலாம்.
weakness. So performance of the state government அப்படிங்கிறத பத்தி யாரும் அதிகமாக பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒன்றிய அரசினுடைய புள்ளியியல் துறையிலிருந்து வரக்கூடிய புள்ளி விவரங்கள் வந்து தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டது என்றும் பதினொன்னு பதினோரு சதவீதம் இரட்டை இலக்கத்தில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்றும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதை ஹைலைட் பண்ணதான் செய்யும் தமிழ்நாடு செய்தி துறை.
விளம்பரத்தை செய்யத்தான் செய்யும். ஆமா, செஞ்சது தானே சொல்றாங்க, அதை செய்யக்கூடாது.
விளம்பரம் செய்யத்தான் செய்யும்.
என்ன அமிர்த கால் ஆறு சொல்லுவாங்க, அமிர்த காலம் வருகின்றதுன்னா சொன்னாங்க.
செய்தது தானே சொல்றாங்க. வந்ததை தான் சொல்றாங்க.
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வல்லரசு ஆயிருவோம்னு சொல்ல இன்னைக்கு சொன்னாங்க. இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு. இன்னைக்கு நடந்ததை தானே சொல்றாங்க, சொல்லத்தானே செய்வாங்க.
என்ன அதை சொல்லும் போது செய்தி Tamilnadu செய்தித்துறையே அந்த செய்தியை சொன்ன மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்வாங்க. அதுல மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற உணர்வு வருது.
ஆ, கண்டிப்பா செய்வாங்க.
இதெல்லாம் பற்றி உங்களுடைய நிறைவான பார்வை சார், அதோட நிறைவு செய்யலாம் சார்.
ப- பாரதிதாசன் சொன்னதை மறுபடியும் நான் சொல்றேன். காரிருளால் சூரியனும் மறைவதுண்டோ, கரைச்சேற்றால் தாமரையின் வாசம் போமோ, பேரெதிர்ப்பால் உண்மையென்றும் பொய்யாமோ, பிறர் சூழ்ச்சி, அவர் சொன்னாரு, பிறர் சூழ்ச்சி செந்தமிழை வெல்வதுண்டோன்னாரு, பிறர் சூழ்ச்சி என் தமிழகத்தை வெல்வதுண்டோ அப்படின்னு தான் கேட்கணும், வேற ஒண்ணும் இல்லை.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.